இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொது காலத்தின் ஒன்பதாவது வாரம் புதன்கிழமையிலே இறைவனை நோக்கி நாம் எழுப்புகின்ற கேள்விகள் எத்தகைய புரிதல்களை நமக்கு கொடுக்கின்றன என்பதை சிந்திக்க நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். நம் மனம் எப்போதுமே ஒரு விவாத மேடையாக இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் நம்மை அறியாமல் அதை எதிர்த்து ஒரு சிந்தனையை நம் மனம் படரவிடுகிறது. தொடர்ந்து எதிர்மறையாக கேட்கப்படும் கேள்விகள் நம்மை அமைதியாக இராமல் பார்த்து கொள்கின்றன. கேள்வி கேட்பது என்பது சிறந்த பண்புதான். ஆனால் அடிப்படையான அஸ்திவாரங்களை கூட உலுக்குவது போல, நம் பண்பாட்டை அசைப்பது போல் கேட்கப்படுகின்ற கேள்விகள் பயனளிப்பதில்லை. அவை ஒரு தன்முனைப்பை வெளிப்படுத்தலாமே தவிர விடைகளை பெற்றுத்தர முடியாது. யாரை வேண்டுமானாலும் என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுவிட முடியும் என்கிற சுதந்திரம் கட்டுப்பாட்டை காட்டிலும் அபாயகரமானது. இந்த பின்னணியில் இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் ஏற்றுக்கொண்ட பணி வாழ்வை நம்பிக்கையுடன் பெற்றுக்கொண்ட இறையருளால் முன்னெடுத்து செல்ல திமோத்தேயுவுக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக நற்செய்தியில் உயிர்த்தெழுதல் பற்றி சதுசேயரால் இயேசுவிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி இறைவனை பற்றி அவர்கள் கொண்டிருந்த நிலைப்பாடு எத்தகையது என்பதை எடுத்துரைக்கின்றது. பெருவாரியான யூத மக்கள் பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே உயிர்த்தெழுதல் உண்டு என்று நம்பி வந்தனர். சதுசேயர் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இத்தகைய உண்மையை அவர்கள் நகைப்புக்கு உள்ளாக்குகின்றனர். ஆனால் இயேசுவின் பதில் அவர்களுடைய நாவை அடக்கியது. உடல் சார்ந்த வாழ்க்கை முற்றிலும் அப்பாற்பட்டது. உயிர்ப்பு வாழ்க்கை என்பதை இயேசு எடுத்துரைக்கின்றார். நாம் நமது நம்பிக்கை இன்று எவ்வாறு உள்ளது என்பதை சிந்திப்போம். நமது மனம் இறைவனை நோக்கி எத்தகைய கேள்விகள் எழுப்புகின்றது என்பதை சிந்தித்து இறைவனுடைய வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு பயணிப்போம். ஆமேன்.